ஒரு சில மணி நேரங்களுக்குள் வாழ்க்கை திடீரென திருப்பம் எடுக்கும் என்றால் நீ நம்புவாயா? ஆனால் நம்பு. ஏனென்றால் இது சாமானிய வார்த்தை அல்ல, இந்த முருகனுடைய நேரடி வாக்கு. பழனியிலிருந்து திருச்செந்தூரிலிருந்து ஒலிக்கக்கூடிய குரல், நானாகவே வருகின்றேன் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக என்று. இந்த வார்த்தை இப்பொழுது நீ கேட்கின்ற இந்த தருணமே உன் வாழ்வின் புதிய வசதி பிறக்கின்றது. இது நமக்கு சொல்லப்படுகின்ற வாக்கா? நம்முள் உறைந்து கொண்டு நம் உயிரை உயிர்ப்பிக்கும் தெய்வீக சக்தியினுடைய உணர்வு. நீண்ட நாட்களாக அசைப்போன உன்னுடைய மனதில் பிறக்கின்ற அந்த ஒளி, இந்த முருகனுடைய அருள் ஒளி, அதில்தான் இன்று உன் வாழ்க்கை முழுவதுமாக நனைந்து விட போகின்றது. அச்சமில்லை அச்சமில்லை என்று முருகன் போர் மேடையில் கூவினார் என்று உனக்கு தெரியும் தானே? அதே போல் உன் வாழ்க்கை போரிலும் உனக்காக நான் தான் குரல் கொடுக்கின்றேன். மகளே மகளே, உனக்காக எழுந்திருக்கின்றேன். உலகம் உன்னை நோக்கி கடினமாக நடந்து கொண்டாலும் என்னுடைய வாக்கு உன்னை பாதுகாக்கக்கூடிய கவசமாகும். முருகனுடைய அருள் வெறும் வார்த்தை அல்ல, அது செயலில் வெளிப்படும் சக்தி. சில மணி நேரத்தில் உனக்கு வருகின்ற மாற்றம் உன்னுடைய நம்பிக்கையை பெரிதாக்கும். அப்பொழுது நீ சொல்ல போகின்றாய், முருகா நன்றி, நானே நம்ப முடியவில்லை. கஷ்டங்கள் நம்மை அடிக்கும் பொழுது நாம் உடைந்து போய் விடுகின்றோம். ஆனால் அதனிடையே நம் நம்பிக்கையை உயிரோடு வைத்திருக்க விரும்புகின்ற மனதிற்கு நான் ஆறுதல் தருகின்றேன். ஒரு பொழுதும் நம்பிக்கையை விட்டு விடாதே என்று உனக்கு நம்பிக்கையை தூண்டுகின்றேன். உன்னில் உள்ள சக்தி உன் வாழ்க்கையை எழுப்ப செய்யும். யாரும் நம்பவில்லை என்றாலும் முருகன் உன் வாழ்க்கையை மேன்மை அடையும் என்று உறுதியாக சொல்கின்றேன். அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு இன்று இந்த வார்த்தைகள் உன் கண்களில் விழும். நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சொற்பொழிவுகள் சில நேரங்களில் பெரும் மந்திரங்களை விட பலம் வாய்ந்தவையாக இருந்திருப்பதை நீ பல பேருடைய வாழ்க்கையில் கண்கூடாக பார்த்திருப்பாய் அல்லவா? அப்படி உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது என்னுடைய வார்த்தைகளால் மாறப்போகின்றது. முருகன் சொல்வது என்றால் அது நடந்தே தீரும் அல்லவா? இன்று உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் இன்னும் சில மணி நேரங்களில் அதே கண்கள் சந்தோஷத்தில் மிளிரும். இது என்னுடைய வாக்கின் வல்லமை. முருகன் அடியவர்களுக்கு அவர் புறமையாக இருந்திருப்பதில்லை, அவர் காத்திருப்பதில்லை, தன்னாலே வருகின்றார், நான் இருக்கின்றேன் என்று சொல்லுவார் என்று சத்தியமாக தெரிந்திருக்கக்கூடிய உண்மை. அப்படி உனக்கும் தெரிந்திருக்கட்டும். ஏதோ ஒரு விஷயங்கள் சில மணி நேரங்களில் நடக்கப் போகின்றது. அதற்காக உன் உள்ளத்தை நீ தயார் செய்து கொள். என்னுடைய அருள் இருக்கும் இடத்தில் எப்பொழுதும் இந்த வாக்கு பலித்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் என் அருள் நிறைந்து வழிகின்றது. என் வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் முக்கியமாக பலிக்கப் போகின்றது. இந்த உலகம் சிலருக்கு எளிமையாக அமையலாம், சிலருக்கு சோதனைகள் நிறைந்த பாதையாக அமைந்திருக்கலாம். உன் பாதையில் முருகனுடைய எண்ணம் இருக்கின்றது. சோதனைக்கு பின் சோதனைக்கு பின் சாதனை என்று நினைத்துக்கொள். வெற்றி அதிர்ஷ்டமாக வெளிப்படும் தருணம் நெருங்கிவிட்டது என்பதை புரிந்து கொள். யாரோ ஒருவர் உன் பக்கம் வருவது போல அல்ல, முருகனே நேரடியாக உன்னிடம் வரும் இந்த சூழ்நிலை உன் வாழ்வில் ஒவ்வொரு பக்கமும் திறக்கப்பட துவங்கும். நான் இருக்கின்றேன் என்ற ஒரே ஒரு வாசகம் போதும் உன்னுடைய வாழ்வின் முழு சூழ்நிலையையும் மாற்றிவிடும். இதுவரை மூடியிருந்த அத்தனை கதவுகளும் இப்பொழுது திறந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த உதவிகள் இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. நீ உழைத்ததை விட அதிகமாக கிடைக்கப் போகின்றது. யார் செயல் என்று நீ புரிந்து கொள்ளும் முன் உன் உள்ள முருகா என்று குரலை இப்பொழுது எழுப்பட்டும். அந்த கணம் உன்னுடைய வாழ்க்கையின் திருப்பம் ஏற்படும். இன்று கவலையோடு இருக்கின்ற அந்த முகம் நாளைக்கு மழையில் நனைந்த மலர் போல புன்னகை கட்டும். முருகனுடைய அருளினுடைய நிச்சய விளைவு உன் வாழ்க்கையில் இப்பொழுது தெரிய போகின்றது. இவ்வளவு தாமதம் ஏன் முருகா என்று ஏங்கினாயல்லவா? அந்த ஏக்கத்தன் ஏக்கத்தை தீர்க்கப் போகின்ற நாள் இன்றுதான். என் நம்பிக்கை வெறும் ஏற்றம் மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் வரப்போகின்ற மிகப்பெரிய வெற்றியும் எல்லோரையும் ஆச்சரியப்பட வைக்கும். அது நீயே உன்னுடைய வாழ்க்கையின் கதாநாயகன், இயக்குனர் நான். திரைக்கதை இப்பொழுது திருப்பமாக எடுக்கப்பட போகின்றது. கதையின் முக்கியமான சத்தத்துடன் வாழ்வில் புதிய அத்தியாயத்திற்குள் இப்பொழுது நுழையப் போகின்றாய். தோல்வி என்கின்ற சொல்லுக்கு இங்கே இடம் இல்லை. ஒவ்வொரு நாளும் வெற்றியின் நிழலில் நீ நடக்கப் போகின்றாய். முன்னேற்றம் என்பது தவிர வேறு எதுவும் உன்னிடம் வராது. இன்று வரை ஏமாற்றங்களை மட்டும்தானே நீ சந்தித்திருந்தாய். உன்னுடைய எதிர்பார்த்த அந்த மனதிற்கு ஏமாற்றங்கள் மட்டும்தானே பரிசாக கிடைத்தது. இனிமேல் கிடைக்கப் போகின்ற பரிசுகளும் பாராட்டங்களும் வேறு மாதிரி இருக்கும். சிரமங்கள் எல்லாம் பின் ஓடப் போகின்றன என் குழந்தையே. சந்தோஷம் வந்து உன் கையை பிடிக்கப் போகின்றது. அந்த கையெழுத்து இந்த முருகன் கொடுத்த தன்னம்பிக்கையினுடைய சின்னம். திடீரென்று உனக்குள் பெரும் நம்பிக்கை பிறக்கின்றது என்றால் அச்சப்படாதே, அது முருகன் ஊட்டுகின்ற எண்ணம். சில விஷயங்கள் நிகழ்வதற்காக அது தேவைப்பட்டது. உன்னுடைய உணர்வுகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த நிமிடம் இப்பொழுது வந்திருக்கின்றது. உன்னில் உள்ள பலம் பல மடங்காக பெருகும். வெளிக்காட்டியதை விட உள்ளார்ந்த நம்பிக்கை உன்னை உயர்த்தும். அந்த நம்பிக்கையின் குரல் முருகன் உன் பக்கம் இருக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய குரல். இன்று வரை நடந்ததை எல்லாவற்றையும் பாரு. அவை அனைத்தும் இந்த ஒரு வெற்றிக்கு அடித்தளமாக இருக்கப் போகின்றது. அந்த அடித்தளம் மிக இழிவானது போல தோன்றியிருந்தாலும் அதன் மீது கட்டப்படும் அரண்மனை மிகவும் உயர்ந்தது.
அந்த கட்டிட வேலையெல்லாம் இப்பொழுது தொடங்கியே விட்டது. உன்னுடைய வாழ்க்கை கட்டி எழுப்பப்படும் நேரம் இது. உன் பேரில் ஒளிப்படம் வரப்போகின்றது. உன் பெயர் வெற்றிக்கான குறியீடாக மாறும். இதற்கு பின்னால் இருக்கின்ற காரணம் ஒன்றே ஒன்றுதான், முருகனுடைய இந்த நேரடி அருள். இன்று நீ இழந்து நிற்கின்ற விஷயங்கள் எல்லாம் நாளை உனக்கு கிடைக்கப் போகின்ற சந்தோஷங்களாக மாறிவிடும். எத்தனை முறை உன் வாழ்க்கையில் நீ தோல்விகளை சந்தித்தாலும் அத்தனை தோல்விகளும் உன் வாழ்விற்கான வெற்றிகளாக மாறும் நேரம். இப்பொழுது நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த மாற்றம் மிகவும் அழகான மாற்றம். வாழ விரும்பக்கூடிய வாழ்க்கை உன்னால் வாழப்பட போகின்றது.
எந்த விஷயத்திலெல்லாம் மாற்றம் வர வேண்டும் என்று நினைத்தாயோ, எந்த விஷயமெல்லாம் முழுவதுமாக மாற வேண்டும் என்று துடித்தாயோ, அந்த விஷயம் இப்பொழுது முழு மாற்றத்தை சந்தித்து உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தேடி கொண்டு வந்து சேர்க்கும். இன்றளவும் ஒரு சில விஷயங்கள் உனக்கு சந்தேகத்தை கொடுப்பதும், பிறர் உன் மீது ஒரு சில விஷயங்களில் சந்தேகத்தை வைத்திருப்பதும், இந்த இரண்டு நிலையும் மாறி ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரமாக அன்பு பாராட்டி பேசி உங்கள் வாழ்விற்கான இனிமையான தருணங்களை வரவேற்பீர்கள். அன்பு எங்கே பிரதானமாக செயல்படுகின்றதோ அங்கே ஒரு துளி கூட சந்தேகம் என்பது எழ வாய்ப்பில்லை. நேரடியாக நான் உன்னுடைய வாழ்க்கையை கவனித்து கொண்டு இருப்பதால் உன் வாழ்விற்கான நன்மைகள் தான் கிடைக்கும் என்பதை மட்டும் முழுமையாக நீ நம்பி உன்னுடைய நம்பிக்கையை பல மடங்கு உயர்த்து. புற தோற்றம் ஏமாற்றக்கூடியது, ஆனால் உள்ளார்ந்த குணம் உன்னை எப்பொழுதும் வளர்த்து விடும். முருகன் உன்னை கைவிட மாட்டேன் என்று நம்பு, நல்லது நடக்கும்.